சட்டமன்ற தேர்தலில் தவெகவுடன் கூட்டணி வைத்தால் எழுபது தொகுதிகள் துணை முதல்வர் பதவி அளிப்பதாக மிகப்பெரிய கட்சியுடன் தமிழக வெற்றிக் கழகம் அழைப்பு விடுத்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான பணிகளில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. திமுக, அதிமுக என்ற இரு மிகப்பெரிய ஆளுமைகளுக்கு எதிராக களத்தில் குதித்திருப்பவர் நடிகர் விஜய். வரும் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ள கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் உருவாகியிருக்கின்றது. கட்சி தொடங்கிய பிறகு பெரிதும் பரபரப்பாக இல்லாவிட்டாலும் அவ்வப்போது அறிக்கை, பொது மேடை என இயங்கி வருகிறார் விஜய். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தி இருக்கின்றது. நடிகர் விஜய்க்கு என்று கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருந்தாலும் தமிழக அரசியலில் தற்போதைய நிலையை பொறுத்தவரையில் கூட்டணி இல்லாமல் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதென்பது மிகவும் கடினமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற விஜயின் அறிவிப்பால் அவர் பக்கம் சில கட்சிகள் சாயும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருடன் எந்த கட்சியும் இதுவரை கூட்டணி சேரவில்லை. திருமாவளவனுக்கு வெளிப்படையாக விஜய் அழைப்பு விடுத்தும் அவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். இந்த நிலையில் விஜய் தரப்பினர் தொடர்ந்து திமுகவில் கூட்டணியில் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் காங்கிரசுக்கு தொடர் அழைப்பு விடுத்து வருகிறார். ஏற்கனவே இது தொடர்பாக டெல்லியில் ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தியிடம் தமிழக காங்கிரஸ் கட்சி ஆலோசனை நடத்தியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கரிடம் மீண்டும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கின்றது. அதில் தவெகவுடன் கூட்டணி சேர்ந்தால் எழுபது தொகுதிகள் துணை முதல்வர் பதவி அளிப்பதாக காங்கிரசுக்கு தவெக உத்தரவாதம் அளித்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் ஒருவர் மூலமாக நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் தற்பொழுது வரை தவெகவின் அழைப்புக்கு காங்கிரஸ் பிடிகொடுக்கவில்லை. அதே சமயம் தேர்தல் சமயத்தில் திமுகவுடனான தொகுதி பங்கீட்டின் போது கடந்த முறையை காட்டிலும் அதிக தொகுதிகளை கேட்க காங்கிரஸ் முடிவு செய்திருக்கின்றது. காங்கிரஸ் எதிர்பார்த்த தொகுதிகளின் எண்ணிக்கை கிடைக்காவிட்டால் தமிழக வெற்றிக் கழகத்துடனான கூட்டணி பற்றி ஆலோசிக்க தயாராக இருக்கின்றனர். தவெக காங்கிரஸ் மட்டுமன்றி மற்ற கட்சிகளுடனும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தவெக தமிழக காங்கிரசுக்கு தூதுவிட்டு வரும் நிலையில் ராகுல் காந்தி நடத்தும் பாத யாத்திரையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்கிறார். ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஆகியோருடனான மு க ஸ்டாலின் உறவு சுமூகமானதாக காணப்படுகின்றது. இதனால் திமுக கூட்டணியை எளிதில் முறியடித்துவிட்டு காங்கிரஸ் வெளியில் வருமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக காணப்படுகின்றது. வரும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தமிழ்நாட்டில் பல்வேறு கூட்டணி கணக்குகள் மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விஜய் பக்கபலமாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சீமான் விஜயை மிக கடுமையாக விமர்சித்து வருகிறார். விஜய் எடுக்கும் முயற்சிகள் அவருக்கு கை கொடுக்குமா அல்லது வேறு எந்த கட்சியாவது அவருக்கு பக்கபலமாக தோள் கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.